ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போகிறோம்னா ரெண்டு வேன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கொல்லிமலைக்கு பயணம்.
ஜுலேகா ஐ இன்னைக்கு தானே குளிச்சிருக்கா?
எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே அவங்கவுங்க ஃபேமிலியோடு அப்படியே போகிறோம். மொதல் வேன் பார்த்தீங்கன்னா பாலாஜி வேனு, மறு வேன் நாங்கள் போகிற வேனு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸு பாலாஜி ரெண்டு வேனுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வேனில் போனேன்.
ஓ
முன்னாடி பாலாஜி வேன் போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ முன்னாடி எவ்வளோ வேகமாக போகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இருபது பேரும் அதில் ஒரு இருபது பேரும் பக்கமாக போயிட்டுருந்தோம்.
ஓ ஐஸ் கண்ணாடி குடுறா அத்தை, கண்ணாடி குடுறா அப்பாய். ஆ சூப்பரா இருக்கே. ஆ கை குடுறா.
நாங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உள்ளூர் வண்டியை தான் புக் பண்ணுவோம். அவங்களும் இங்கேயும் சவாரி இருந்தால் கூட அவங்களுக்கு இங்கேயும் சவாரி இருந்தால் கூட மாற்றி விட்டு எங்களுக்கு வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் வண்டியாக இருந்தால் கஷ்டமோ நஷ்டமோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நிற்கிற சொல்கிற இடத்துல நிற்பாங்க. கொஞ்சம் நம்மளோட மக்களையும் கொஞ்சம் பாதுகாப்பாக சேஃபாக கூட்டிகிட்டு போவாங்க பொறுமையாக. அப்படிங்கும்போது ரெண்டு வண்டியுமே ரெண்டு ரெண்டு பஸ்ஸு டிரைவருமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக எங்களை சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் போய் ரீச் ஆகிட்டோம். சிவன் கோயில் இது வந்து அரபீஸ்வரர் சிவன் கோயில், ஆகாய கங்கை பக்கத்தில் இருக்க கோயில். இறங்கியாச்சு, எல்லாமே வேனை விட்டு இறங்கியாச்சு. இறங்கி பார்த்திங்கன்னா எல்லாம் பாத்ரூம் பாத்ரூம் போகிறவங்க போயிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு பார்த்திங்கன்னா.
என்னடா உன் அம்மா கக்கா போயிட்டாளடா.
அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து வரிசையாக அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். கோயில் கொஞ்சம் அதிகமாக தான் கும்பலாக இருந்தது. அப்புறம் கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, இல்லைன்னா செல்லை பிடுங்கி உண்டியலில் போட்டுருவோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோன்னே வீடியோ எடுக்கலை, முன்னாடி மட்டும்தான் இதை வீடியோ எடுத்திருந்தோம். எல்லாமே எங்கள் கூட வந்தவங்க தான். நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்தோம்.
இது என்னமோ கிழங்கு அந்த எங்கேயோ இப்போ டூர் பண்ண பார்த்தேன்டா முதல்ல. இது என்னமோ கிழங்கு வெத்தலை கிழங்கு வெத்தலை கிழங்கு ஒருத்தன் முலாம்பழம் மாட்டுதான்.
என்னப்பா? கை கால் வலி இதுக்கு போகணும்.
ஆ அதுதான்ப்பா. நூறுரூவா கொடுத்தியா? முப்பது ஐம்பது இருபது.
மொட என்ன மொட முட்டை இது என்ன சொன்னாங்க? மொடவாட்டி கிழங்கு. மொடவாட்டு கிழங்கு இது.
அண்ணாச்சியா?
களைச்சி கொட்டை.
யானை களைச்சி கொட்டு.
யானை.
இதுக்குள் இறங்கியவர்கள் இன்னும் வரவில்லை.
ஹாய் ஹாய், பாட்டு ஓடுது. குழி பணியாரம் கொல்லிமலையில.
மலை.
கண்டது கிடையாது, கரெக்டாக எடுக்க வேண்டியது மட்டும்.
வருமா?
குழி பணியாரம் ஆச்சு, கியூல நிக்கிறான்.
தம்பியே இரு தம்பியே.
எடுத்து தான்.
நாங்கள் போனோம் கொல்லிமலைக்கு. ஆனால் செம்மையாக இருந்துச்சு இந்த அக்கா குழிப்பணியாரம். பட் குழிப்பணியாரம் ஊற்றி கொடுத்தாங்க. ஆனால் என்ன ஒன்று, அந்த அக்கா ஊற்ற ஊற்ற ஆயிடுச்சு, எங்களுக்கு பத்தலை. நாங்களும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஆயிடுச்சு குழிப்பணியாரம்.
வாங்குறீங்களா?
பரவாயில்ல.
அப்பதான் சோறு வேகம் கொஞ்சம் குறையும். ஏய் நவி வீடியோ ரை கிட்ட வேற பெருமானா முடியாது பாரு, யூடியூப்ல போடு. ஆ ஆ ஆ தின்ன சோ தின்ன நாலு குழி பணியாரமும்.
பெருக்கணும் இங்கேயே.
ஏய் என்ன வீடியோ எடுக்கிற எப்படி இருக்க?
ஏறி இறங்கணுமா? நாங்களா ஏறணுமா?
பாரு.
லட்டு பையங்க, லட்டு பைய உன் கட் பண்ண. ஆர்த்தி, ஹாய்.
வா, நின்னு அம்மா நிக்கிறவா, அம்மா நிக்கிறவா. ஏ, நான் வரல, போய் தண்ணியா நின்னு போட்டா அப்படி ஓடு. நான் வரல. ஏன் தண்ணியில நின்னா தான் போட்டா.
ஏய் எல்லாரும் செய்யுங்க, அப்படி எல்லாரும் செய்யுங்க. பேசுங்கிட்டு திரும்பி. அம்மா அது யாருமா? ஏய் இளையராணி, ஏய் இளையராணி. டன்
தன்சே இந்த பாரு, அப்படியே போயிட்டா அங்க போனா அந்த அருவிக்கு போகுது தண்ணி.
போதுமா?
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மாசில்லா அருவி. நாங்கள் வந்து எல்லாம் இறங்கியாச்சு. மாசில்லா அருவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸு முப்பது ரூபா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க, நான் தான் லாஸ்ட்டாக போனேன். பார்த்திங்கன்னா இங்கேயும் நல்லா சா ஸ்நாக்ஸ் சாப்பிட எல்லாமே இருந்துச்சு.
ம் பப்பாளி.
குழிப்பணியாரம், டீ, ஃப்ரூட்ஸு எல்லாமே விற்றாங்க ஃபுல்லாகவே. நம்மளுக்கு காசு வேணும்ல, வாங்கி சாப்பிடவும் காசு வேணும். வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகலான்ட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்.
சாதிக்காய் இருக்குது, பப்பாளி இருக்குது, வல்ல இருக்குது.
ஏ இங்கே வேறு ஆயில் மசாஜ் இங்கே வேறு குளிப்பாடுறாங்க இங்கேயும். ஒகேனக்கல் மாதிரி ஆட்டு இங்கேயும் இப்போ.